Damayanthi சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்கு. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. நலனை வந்து பைக்கில் வந்து கூட்டிகிட்டு போயிட்டு இருக்காங்க. நம்ம தமயந்தி குண்டும் குழியுமா வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அதில் ஏற்றி இறக்கிக்கிட்டே இருக்காங்க. ஏய் நிப்பாட்டு, நீ போகிற ரோட்டில் குண்டும் குழி இருக்கிற மாதிரி ஓட்டுறியா, இல்லை வேணும்னே நீ இது மாதிரி பண்ணுறியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏங்க யாராவது தேடி தேடி வந்து குழியில் வந்து விழுவாங்களா? பைக் என்னத்துக்குங்க ஆகுறதுங்கிற மாதிரி நக்கல் பண்ணுறாங்க. ஓ மேலெலாம் எனக்கு நம்பிக்கையே இல்லை, நீ வந்து பின்னாடி உட்காரு, நான் ஓட்டுறேன். ஆமாங்க இது கூட நல்லா தான் இருக்கும். ஹஸ்பண்டை வச்சுக்கிட்டு யாராவது நம்ம ஓட்டுவாங்களா? நீங்களே ஓட்டுங்க. முதல்ல கண்ணாடியை கழட்டிட்டு உட்காரு. உங்களுக்கு கண்ணாடி பிடிக்கலையா? நீங்கள் வேணா போட்டுக்கிறீங்களா? ஏய் பிஸ்னஸுக்கு டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லி நானே வந்து பாட்டத்தின் உச்சத்தில் இருந்தா நீ என்னை காமெடி பண்ணுறியா? உன்னை பின்னாடி உட்காரும் போது ஷோல்டர் வந்து பிடிச்சிக்கிட்டதா இல்லை இடுப்பை பிடிச்சிக்கிட்டான்னு கேட்குறாங்க. ஏய் கம்பியை புடுறி, வண்டிக்குன்னு கம்பி இருக்குல்ல, அதெல்லாம் பிடிச்சா கிரிப்பாக இருக்காதுங்க. சரிங்க நீங்கள் வைக்கப்படுறீங்க, நான் ஷோல்டரே பிடிச்சிக்கிறேன்னு சொல்லிட்டு ஷோல்டர் வந்து பிடிச்சிக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம தமயந்தி, ஏய் என்னடி இவ்வளோ நெருக்கமாக உட்காந்துட்டு இருக்க, என்னங்க தள்ளி உட்காரணுமான்னு சொல்லி தமயந்தி வந்து நலன் பக்கத்தில் தள்ளுறாங்க. ஏன் இன்னும் தள்ளி என்னை வண்டியிலேருந்து கீழே தள்ளிடுவா போல இருக்கே. அப்படியெல்லாம் செஞ்சிட மாட்டாங்க, நீங்கள் என்னோட கண் கண்ட தெய்வம் இல்லையா அப்படின்னு சொல்லி காமெடி பண்ணுறாங்க. ஏய் பின்னாடி உட்கார்றி. ஓ பின்னாடி உட்காரணுமா, அதை தெளிவாக சொல்ல வேண்டியது தானே, தள்ளி உட்காருனா நான் எந்த பக்கம் தெரியாமல் போயிடுச்சுங்கிற மாதிரி அல்டிமேட்டாக பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் தள்ளி போ, இனிமேட்டு தள்ளி நான் கீழே தான் விழுவணும், இதுக்கு மேலே எட்ஜு வந்து போக முடியாதுங்கிற மாதிரி செம்மையாக வந்து பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம தமயந்தி அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அப்படியே வந்து போய்கிட்டே இருக்காங்க. பாஸ் என்ன பாஸ் நீங்கள் மட்டும் குண்டுங்குழியிலலாம் விடவே மாட்டேங்கிறீங்க, என்ன பாஸ் உங்களுக்கு வண்டி ஓட்டவே தெரில, அப்போனா வேணும் தான் விட்டியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப பாஸ் வண்டியை நிப்பாட்டுங்கிற மாதிரி அந்த இடத்துல தமயந்தி வந்து பேசுகிறாங்க. என்னடியும் உனக்கு பிரச்சனை, ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வந்துடுறேன், உங்களுக்கு வேணாம் பாஸ், எனக்கு நான் வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு உள்ளே வந்து போகிறாங்க. அந்த இடத்துல 2 ஐஸ்கிரீம் வந்து வாங்கிட்டு வராங்க. பாஸ் ஒரு நிமிஷம் பிடிங்களேன் அப்படின்னு சொல்லி ஒரு ஐஸ்கிரீம் வந்து ஓப்பன் பண்ணி லலன் கிட்ட வந்து கொடுக்குறாங்க. எதுக்குடி எனக்கும் வாங்கிட்டு வந்த, ஏய் மீட்டிங்க்கு போகணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தா எனக்கு ஐஸ்கிரீம் சாப்பிட வச்சு காமெடி பண்ணலான்னு முடிவு பண்ணிட்டே அப்படின்னு சொல்லி கடுப்பில் வந்து கேட்குறாங்க. பாஸ் 2 ஐஸ்கிரீமும் எனக்கு தான். அதே மாதிரி வந்து பிச்சுட்டாங்க. இப்போ வந்து வண்டியில் உட்காந்து பிக்க முடியாதுல்ல, அதனால தான் நான் இப்படி பண்ணேன், நீங்கள் வண்டி ஓட்டுங்க. ஒரு மெலோடியான சாங் வந்து போட்டுட்டு ஷோல்டரில் வந்து கை வச்சுட்டு ஐஸ்கிரீம் வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அவங்க இறங்க வேண்டிய இடத்துக்கு வந்து நலன் வந்து பத்திரமா வந்து வந்துட்டாங்க. ஏய் முக்கியமான வேலைக்கு போகிறேன், தேவையில்லாமல் எனக்கு எங்கேயாவது கோத்து விட்டேன்னு வச்சுக்கேன், அவ்வளோதான். இவ்வளோ தூரம் வந்து கஷ்டத்தில் ட்ராப் பண்ணியிருக்கேன், தேங்க்ஸுன்னு சொன்னால் குறைஞ்சா போயிடும், ச்சே என்னமோ நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாச்சி கடைக்கு வந்து போகிறாங்க. என்ன தம்பி பணம் கொடுத்துட்டு போகலான்னு வந்தியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை அண்ணாச்சி ஒரு விஷயம் கேட்டு போகலான்னு வந்தேன் அப்படின்னு கேட்கும்போது, ஓ சந்தேகப்பட்டு கணக்கு வழக்கு பார்க்கலான்னு இருக்கியா, ஏய் அந்த மெஸ்ஸோட கணக்கு எடுத்துடுவாமா அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல அந்த அண்ணாச்சி.
உங்கள் மேலே நம்பிக்கை இல்லாமல் நான் வேறு யார் மேலே நம்பிக்கை வைக்க போகிறேன்? 6 லட்ச ரூபா உடனே என்னால் கொடுக்க முடியாது. அது மட்டும் இல்லாமல் இப்போ மெஸ்ஸு வேறு வந்து பூட்டியிருக்கு, வருமானம் வேறு இல்லை. நீங்கள் கொஞ்சம் கரிசனை பண்ணி கொஞ்சம் அவகாசம் கொடுங்க. அது மட்டும் இல்லாமல் எனக்கு ஒட்டுமொத்தமாக சிங்கிள் பேமெண்ட்டாக என்னால் கொடுக்க முடியாது அண்ணாச்சி. உங்களுக்கும் பிஸ்னஸ்ஸு இதனால் பாதிக்க அடையும், பெரிய அமௌண்ட்டு, கொஞ்சம் பார்த்து பண்ணித்தாங்க அண்ணாச்சிங்கிற மாதிரி கெஞ்சுறாங்க அந்த இடத்துல தமயந்தி. இவ்வளோ தானா அப்படின்னு சொல்லி கேஷுவலாக வந்து கேட்குறாங்க. ஐயோ அண்ணாச்சி வந்து கோவப்பட்டு பேச போகிறார். 6 லட்ச ரூபா போனான்னா யார் தான் வந்து விட்டு கொடுப்பா? இந்த கடையில் இருக்கிற மொத்த ஜாமானும் வந்து 6 லட்சம் தான் இருக்கும். அதுக்கும் மேலே நமக்கு கடன் கொடுத்துருக்காரு. இப்போ என்ன பண்ண போகிறோம்னு தெரிலங்கிற மாதிரி, அம்மா நீ தாம்மா எனக்கு துணையாக இருக்கணும்னு சொல்லிட்டு சாமி வந்து வேண்டிக்கிட்டு இருக்காங்க நம்ம தமயந்தி வந்து அந்த இடத்துல. ஃபோன்லேயே சொல்லியிருக்க வேண்டியதானே, நேரில் எதுக்கு சொல்ல முடியும்? நான் இந்த இடத்துல ரொம்ப ஸ்ட்ராங்காக அஸ்திவாரம் போட்டு கடையை வந்து வச்சிருக்கேன்னா இதுக்கெல்லாம் மூல காரணம் யாருன்னு நினைக்கிற? எல்லாம் உங்கள் அம்மா அன்னபூர்ணி தான். என்கிட்ட மட்டும்தான் வந்து அந்த காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் ஜாமானை வந்து எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு நான் விசுவாசியாக இருக்க இது ஒரு தருணம். நான் காசெல்லாம் தள்ளுபடியெல்லாம் பண்ண முடியாது, ஆனால் உன்னால் எப்போ கொடுக்க முடியுமோ அப்போ கொடுமா, எனக்கு பிரச்சனையே இல்லைங்கிற மாதிரி அந்த இடத்துல அண்ணாச்சி வந்து பெருந்தன்மையாக பேசுகிறாங்க. இதை பார்த்தோன்னு சந்தோஷப்படுறாங்க அந்த இடத்துல நம்ம தமயந்தி. இல்லை அண்ணாச்சி, நீங்கள் கரராக வந்து இப்பயே கொடுத்தே ஆகணுங்கிற மாதிரி சொல்லிடுவீங்களோன்னு நினச்சேன், அதனால தான் அண்ணாச்சி என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப thanks அண்ணாச்சி. ஏமா நான் வந்து அன்னபூர்ணி அம்மாவுக்கும் உனக்கும் நன்றி விசுவாசம் பட்டிருக்கேம்மா, அதனால தான் உனக்கு இவ்வளோ டைம்லாம் கொடுக்குறேன். பிரச்சனை இல்லை, நீ எப்போ கொடுக்க முடியுமோ கொஞ்சம் கொஞ்சமாக கொடு. உன்கிட்ட தானே பணம் இருக்குது, நீ என்ன ஏமாத்தவா போகிற, எப்படி இருந்தாலும் பணத்தை கொடுக்க தானே போகிறேங்கிற மாதிரி அதிரடியாக வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல நம்ம அண்ணாச்சி. கேசவன் தாத்தா வந்து உடம்பு முடியாமல் மயக்கம் போட்டு கீழே விழுவுறாங்க. அவங்கள கஷ்டப்பட்டு வந்து வருண் வந்து பெட்டில் வந்து தூங்க வைக்கிறாங்க. பக்கத்தில் வந்து பார்வதி இருக்காங்க, எல்லாரும் இருக்காங்க நாயகி பாட்டிலேருந்து. கேசவா தேவையில்லாமல் வந்து கஷ்டப்படுத்தாதடா, உனக்கு தமயந்தியோட வாழ்க்கையை நினச்சி நினச்சி தாண்டா நீ இந்த கதியில் நிற்கிற. எப்படி இருந்தாலும் வந்து தமயந்தி நீ ஏற்றுக்கிட்ட, அதே மாதிரி தான் உன்னை தமயந்தி வந்து புரிஞ்சுக்கிட்டா. நீ தாத்தா அந்தஸ்துக்கு இப்போ தாண்டா வந்து பேத்தியை நல்லபடியாக பார்க்குறேன், அவன் மேலே எனக்கு வெறுப்பாக இருக்குது, அவள் வாழ்க்கை நல்லா இருக்கணும் தான் நான் இவ்வளோ நாளாக வந்து கண்டிப்போட இருந்தேன், பாசம்லாம் எனக்கு உள்ளுக்குள்ளே அதிகமாக இருக்குது தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம தாத்தா கேசவன் தாத்தா. ஒரு பக்கம் வருண் வந்து டாக்டர்கிட்ட வேக வேகமாக பேசிட்டு வந்துடுறேன்னு சொல்லியிருக்காங்க. அக்காட்டையும் சொல்லிடுவோன்னு சொல்லி, தமயந்தி அக்கா இங்கே கேசவன் தாத்தாவுக்கு வந்து பிரச்சனையாயிடுச்சு, என்ன ஆச்சுன்னு தெரில, டாக்டருக்கு ஃபோன் பண்ணியா வந்துகிட்டு இருக்காங்கப்பா, நீ வந்துடுறியா அப்படின்னு சொன்னோன்னே தமயந்தி வேக வேகமாக வராங்க. என்னடா ஆச்சு தாத்தாக்கு? தாத்தாவை முதல்ல உள்ளே போய் பாரு, எனக்கு என்ன சொல்கிறேனே தெரில அப்படின்னு சொல்லும்போது குடுகுடுன்னு உள்ளே போய் பார்க்குறாங்க. தாத்தா எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நீங்கள் ஏன் தாத்தா உடம்ப வந்து ஸ்ட்ரெயின் பண்ணிட்டு இருக்கீங்க, இப்போ எப்படி இருக்கீங்க? அதான் நீ வந்துட்டல்லவா, நீ மட்டும் தான் வந்திருக்கியா, மாப்பிள்ளை வரலையா? மாப்பிள்ளை ஃபஸ்ட்டு வந்து என்ன முதல்ல அனுப்பிச்சி விட சொன்னார், அவர் கூடிய சீக்கிரம் இப்போ வந்துடுவார் 1 ஹவருக்குள்ளே, நீங்கள் எதுவும் கவலைப்படாதீங்க, என் மேலே அன்பா பாசமாக தான் இருக்காங்க, முன்னாடி போலலாம் இல்லை அப்படிங்கிறாங்க. நீ பொய் சொல்கிறியா உண்மை சொல்கிறியான்னு தெரில தமயந்தி, இது உண்மையாக இருந்தால் இதை சந்தோஷப்படுற மொதல் ஆள் நானாக தான் இருப்பேங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து நம்ம கேசவன் தாத்தா வந்து சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நீ தமயந்தியோட வாழ்க்கையை நினச்சி தாண்டா கவலைப்பட்டு இப்படி இருக்க, தமயந்தியே சொல்கிறாள் எல்லாமே சரியாயிடுச்சுன்னு, கொஞ்சம் நிம்மதியாக இருறா.
இல்லைக்கா நான் போக வேண்டிய நேரம் வந்துருச்சு. என்னடா அக்கான்னு சொல்லிக்கிட்டு இருக்க, அவ்வளோதான் சொல்லுவோம் பார்த்துக்க அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னு திட்டுறாங்க நம்ம நாயகி பாட்டி. ஏன்னா அவங்களுக்கு இன்னும் என்னடா வயசாயிருச்சு, அதுக்குள்ளே போகக்கூடிய வயசுன்னு சொல்லிட்டு இருக்க, தொலைச்சி போடும் தொலைச்சின்னு சொல்லி கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இன்னும் எத்தனை வருஷம் வந்து நீ நல்லா தெம்பாக இருக்க போகிற, இதெல்லாம் ஒரு விஷயமா அப்படின்னு சொல்லி கேஷுவலாக பேசிகிட்டு இருக்கப்ப மாப்பிள்ளை வந்துடுவார்ல, மாப்பிள்ளை வந்தாருன்னா உங்கள் ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனை இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டு கேஷுவலாக நிம்மதியாக ஆயிடுவாமா நம்ம கேசவனை பார்த்து செய்யுமா அப்படின்னு சொன்னோன்னே வெளில வந்துடுறாங்க. டாக்டருக்கு ஃபோன் அடிச்சியா இல்லையா, வரேன்னாங்களா இல்லையாடா, எவ்வளோ நேரம்டா ஆச்சு, நானே வீட்டுக்கு வந்துட்டேன் ஒன்றுமா ஆளை காணோம். ஃபோன் அடிச்சேங்க்கா, இன்னும் ஒரு 5 நிமிஷம் ஆகுங்கிறாங்க. அப்போனா வெளியில் அட்ரஸ் மாதிரி எங்கேயாவது போயிட போகிறாங்க, வாசலே நின்று அட்ரஸை வந்து கரெக்டாக வந்து சொல்லுன்னு சொல்லி வருணை வந்து வீட்டு வாசலில் வந்து நிற்க வைக்கிறாங்க. ஒரு பக்கம் தமயந்தி வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போதைக்கு நம்ம நலனை பார்த்து பேசி கூப்பிடலான்னு சொல்லிட்டு நலனுக்கு ஃபோன் அடித்து, கேசவன் தாத்தா உடம்பு சரியில்லை, நீங்கள் வந்தீங்கன்னா நம்ம ரெண்டு பேருக்குள்ள சண்டை சச்சரவு எதுவும் இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க நிம்மதியாக இருப்பாங்க அப்படின்னு சொன்னேன். அந்த தாத்தா இருந்தா என்ன, இல்லைன்னா எனக்கு என்ன, என்ன கண்டிச்சாங்கல்ல, இன்னொரு வாட்டி சொல்லுங்கள், எனக்கு கவலையும் இல்லை தேவையும் இல்லை, உன் ஃபேமிலியில் யார் இருந்தால் எனக்கு என்ன அக்கறை அப்படின்னு சொன்னோன்னே கடுப்பாயிட்டாங்க நம்ம தமயந்தி அந்த இடத்துல. உங்கள் அம்மா நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு நம்ம ரெண்டு பேரும் ஹாப்பியாக இருக்கிற மாதிரி வெளியில் வந்து காட்டிக்கிட்டோம். அதுவே எங்கள் குடும்பத்தில் ஒரு பிரச்சனைனா நீங்கள் வந்து நிற்க மாட்டீங்களோ, இன்னும் உங்களுக்கு அரை மணி நேரம் டைம், வரல வரீங்க இப்பயே சொல்லிடுங்க, இல்லாட்டி அபிராமி அம்மாட்ட எல்லா உண்மையும் சொல்லிடுவேன், உங்கள் அம்மா இங்கே தான் வரப்போகிறாங்க பார்த்துக்கங்க அப்படின்னு சொன்னேன். அம்மா வரதுக்குள்ளே வந்தீங்கன்னா நீங்கள் தப்பிச்சிங்க. ஐயோ சரி வந்து தொலைகிறேன், அம்மா அம்மான்னு சொல்லி சொல்லியே உயிரை வாங்குறாளே, எங்கள் அம்மானா எனக்கு எல்லாமே முக்கியம்தான். அப்படி இருக்கும்போது அம்மாக்காக சரி அங்கே வருவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. தமயந்தி சொல்கிறதும் வேலிடான பாயிண்ட் தான். எங்கள் வீட்டில் ஒரு பிரச்சனை, அவள் வந்து நடித்தா, அவங்க வீட்டில் இப்போ ஒரு பிரச்சனை, தாத்தா உடம்பு சரியில்லைன்னொன்னே நம்ம அங்கே போய் நடிக்கிறது தானே லாஜிக் படி கரெக்டு, சரி போவோம்னு சொல்லிட்டு அங்கே வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம நலனு அபிராமி அம்மா வீட்டுக்கு வந்துட்டாங்க, கேசவன் தாத்தாவை பார்க்கலான்னு சொல்லிட்டு. நலன் வந்தானா இல்லையா, அவர் வரேன்னு சொன்னாங்க. என்னது வரேன்னு சொன்னானா, என்ன நினச்சிட்டு இருக்கான் அவன் அப்படின்னு சொல்லி கடுப்பாயி அபிராமி அம்மா வந்து கால் பண்ணுறாங்க நம்ம நலனுக்கு. நலன் வந்து தமயந்தி தான் ஃபோன் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு உச்சக்கட்ட கோவத்தில் வந்து என்னடி நினச்சிட்டு இருக்க, அதான் வரேன்னு சொன்னேன்ல. இதில் என்ன ட்விஸ்ட்னா அபிராமி அம்மா அவங்க ஃபோன்லேருந்து கால் பண்ணியிருந்தா தன்மையாக பேசியிருப்பாங்க. இவங்க தமயந்தி ஃபோன்லேருந்து பேசுனதுனால, அதுவும் இல்லாமல் லவுட் ஸ்பீக்கரில் பேசுனதுனால, என்னடா தமயந்தி கிட்ட எவ்வளோ தான் சத்தம் போட்டு பேசுவியா, என்னடா நினச்சிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லும்போது அம்மா அது ஒன்றும் இல்லைம்மாங்கிற மாதிரி அந்த இடத்துல சமாளிக்க பார்க்குறாங்க. நலனு வெயிட் பண்ணி பார்ப்போம்.